தமிழக அரசின் மின்கட்டண உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தி பாமக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். மதுரை மாநகர மாவட்ட பாமக சார்பில் மாவட்ட செயலாளர் எஸ்.கே. தேவர் தலைமையில் தமிழக அரசின் மின்கட்டண உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திமுக அரசு ஆட்சி பொறுப்பு ஏற்றதிலிருந்து மக்கள் மீது பெரும் சுமையாக பல்வேறு வரிகளை உயர்த்தி வருகிறது. குறிப்பாக பால் கட்டண உயர்வு, வீட்டு வரி உயர்வு, சொத்து வரி, பத்திரப்பதிவு கட்டண உயர்வு, குடிநீர் கட்டண உயர்வு என 3 ஆண்டுகளாக மக்களை பெரும் துயரத்தில் ஆழ்த்தி வரும் நிலையில் தற்போது மின்சார கட்டணம் உயர்வால் ஏழை எளிய நடுத்தர மக்கள் மற்றும் சிறு குறு வியாபாரிகள், தொழில் நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் பலரும் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகி வருகின்றனர். எனவே தமிழக அரசு மின்சார கட்டண உயர்வை உடனே திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
அடிக்காதே, அடிக்காதே, ஏழை வயிற்றில் அடிக்காதே, கெடுக்காதே, கெடுக்காதே, வியாபாரிகள் வாழ்க்கையை கெடுக்காதே. அண்ணாச்சி, அண்ணாச்சி, ஸ்டாலின் அண்ணாச்சி, என்னாச்சு, என்னாச்சு? தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? அண்ணாச்சி, அண்ணாச்சி, என்னாச்சு, என்னாச்சு? தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
மட்டுமல்லாமல் தமிழகம் எங்கும் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த மின்சார கட்டண உயர்வுக்காக போராடி வருகிறதையும் நீங்கள் அறிவீர்கள். அந்த வகையில் தமிழகத்திலே ஏழை எளிய மக்கள், சிறு வணிகர்கள், கடைக்காரர்கள் எல்லாம் கூட இதில் பெரிதும் பாதிப்படைந்துள்ளனர். ஆயிரக்கணக்கில் மின்சார கட்டணத்தை செலுத்தி அவர்கள் தங்களுடைய வருமானத்தை பெருக்க முடியாமல் தவிக்கிறார்கள். எனவே அருள் கூர்ந்து, அன்பு கூர்ந்து தமிழக முதலமைச்சர் இதனை கருத்தில் கொண்டு மின்சார கட்டணத்தை உயர்த்தி இருப்பதை ரத்து செய்து உடனடியாக அதற்கான ஆணை பிறப்பிக்க வேண்டி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எதிர்காலத்தில் வேலை வாய்ப்புகளையும் இளைஞர்களுக்கான கல்வி வாய்ப்புகளையும் பெருக்கி தமிழக மக்களை முன்னேற்றுவதற்கான வழிவகை காண வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். டாஸ்மாக் சாராய கடைகளை மூடிவிட்டு தமிழகத்தின் பொருளாதார